தொடர்கதை 24. கதவுக்கு வெளியே நின்றிருந்த வர்ணாவையும் அம்சவர்தனையும் பார்வையில் வாங்கிய Sathyanarayanan, Kathiresh, forensic chief officer Gurunathan மூன்று பேரும் ஸ்லோ மோஷனில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அம்சவர்தன் புன்னகைத்தான். என்னையும் வர்ணாவையும் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. யாரோ ஒரு காயத்ரி செஞ்ச 3 கொலைகளுக்கு என்னோட மனைவி வர்ணாவை காரணங்காட்டி ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வரைக்கும் விவகாரத்தை கொண்டு வந்துட்டீங்க. உண்மையான குற்றவாளியை விட்டுட்டு உடனே கைக்கு யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள குற்றவாளியாக்க நினைக்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட வேலை. நான் அதே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால எனக்கு எல்லாம் தெரியும். 3 கொலைகள் நடந்த இடத்துலேருந்து ஃபிங்கர் பிரிண்ட்ஸு கலெக்ட் பண்ணியிருக்கீங்க. அதை இன்றைக்கி பெங்களூர் ஃபாரன்சிக்கில் வச்சு என் மனைவி வர்ணாவோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸோட கம்பேர் பண்ண போகிறீங்க இல்லையா? ஆமாம். ஒரு சின்ன ரிக்வஸ்ட். என்ன? ஃபாரன்சிக் பற்றியும் என் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பற்றியும் எனக்கு கொஞ்சம் தெரியும். நீங்கள் என்னோடய மனைவி வர்ணாவோட கைரேகை பதிவுகளை கம்பேர் பண்ணும்போது நான் உங்கள் கூட இருப்பேன். கைரேகைகள் ஒத்து போனால் நீங்கள் உடனடியாக வர்ணாவை கைது பண்ணி மெட்ராஸுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். கைரேகைகள் ஒத்து போகாத பட்சத்தில். கோபமாய் பேச முயன்ற அம்சவர்தனை கையமர்த்தினான் சத்யநாராயணன். நாங்கள் உங்ககிட்ட உங்கள் மனைவிக்கிட்டேயும் வர்ணா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு மெட்ராஸுக்கு கிளம்பிடுவோம். அதுக்கப்புறமா போலீஸோட டார்ச்சர் இருக்காது, மேற்கொண்டு எந்த விசாரணையும் இருக்காது. நம்பலாமா? தாராளமாக நம்பலாம். கர்நாடகா ஃபாரன்சிக் கேந்திரா ஒரு பிரிட்டிஷ் காலத்திய செங்காவி கட்டிடத்தில் இடம் பிடித்திருந்தது. நீளமான கடப்பைக்கல் வரந்தாவில் இரண்டு புறமும் அறைகள். கண்ணாடி தடுப்புகளுக்கு நடுவில் குனிந்த தலை நிமிராமல் நிறைய பேர் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். வீசிய காற்றில் லேசாய் அமில நெடி. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பிரிசர்வேஷன் என்று முகப்பில் எழுதப்பட்ட அறை கதவை திறந்து கொண்டு ஃபாரன்சிக் சீஃப் குருநாதன் முதல் நபராய் உள்ளே நுழைய, அவரை தொடர்ந்து சத்யநாராயணன், கதிரேஷ், அம்சவர்தன், வர்ணா 4 பேரும் தொடர்ந்து உள்ளே வந்தார்கள். ஃபைல் ஒன்றை புரட்டி பார்த்து கொண்டிருந்த ஃபாரன்சிக் சீஃப் ஆஃபீஸர் கங்கப்பா நிமிர்ந்து பார்த்து புன்னகைத்தார். கன்னடம் தமிழ் கலந்து பேசினார். உங்களுக்காகத்தான் காத்துட்டு இருக்கேன். இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கம்பேரிசன் வேலை முடிந்ததும் நான் வேற ஒரு மர்டர் விஷயமா தார்வார் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. Please take your seats. Gangappa நாற்காலிகளை காட்டினார். குருநாதன் ஒரு நாற்காலியை ஆக்கிரமித்து கொண்டே சொன்னார். இவர் மிஸ்டர் கதிரேஷ், இவர் மிஸ்டர் சத்யநாராயணன். 2 பேருமே மெட்ராஸிலிருந்து வந்திருக்காங்க. She is Varna. இவர் வர்ணாவோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் அம்சவர்தன். மிஸ்ஸஸ் வர்ணாவோட கைரேகை பதிவுகளைத்தான் இப்போது ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். கங்கப்பா தன் பெரிய மீசைக்கு கீழே சிரித்தார். சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க.
It is very nice. 2 ரேகை பிரிண்ட்டுகளையும் கொடுங்க. லேபுக்கு அனுப்பி வச்சா 10 நிமிஷத்துக்குள்ளே ரிசல்ட் வந்துடும். குருநாதன் தன் கையில் வைத்திருந்த 2 ஃபைல்களையும் கங்கப்பாவிடம் நீட்ட அவர் வாங்கி பார்த்துவிட்டு தமக்கு முன்னால் இருந்த இன்டர்காமில் ஒரு பட்டனை தட்டிவிட்டு கன்னடத்தில் பேசினார். கிருஷ்ணாராவ், ஒரு நிமிஷம் என்னோட ரூம் வரைக்கும் வந்துட்டு போங்கோ. அந்த நிமிஷம் முடிவடைவதற்குள் முடி முழுவதும் கொட்டிப்போன தலையோடு அந்த வருஷ ரிட்டையர்மெண்ட் வாங்க போகும் தினுசில் இருந்த ஒரு நபர் உள்ளே வந்தார். கங்கப்பா வரவேற்றார். வாங்க ராவ், ஒரு கம்பேரிசன் ஒர்க் துல்லியமாக பார்த்து சொல்லணும். ஏன்னா இதில் ஒரு பொண்ணோட வாழ்க்கை அடங்கியிருக்கு. கொலைகள் நடந்த இடங்களில் கண்டு எடுக்கப்பட்ட கைரேகை பதிவுகளோடு இங்கே இருக்கிற வர்ணாவின் கைரேகை பதிவுகள் ஒத்துப்போகுதா இல்லையான்னு கன்ஃபார்மாக சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு. உங்களுக்கு இந்த ஃபீல்டில் 30 வருஷ எக்ஸ்பீரியன்ஸு, இது வரைக்கும் எந்த ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கம்பேரிசனும் தப்பாக போனதில்லை. ஸோ இந்த பொறுப்பை உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன். 15 நிமிஷத்துக்குள்ளே எனக்கு ரிசல்ட் வேணும். Will you please? Yes sir. Krishnarao அந்த 2 ஃபைல்களையும் வாங்கி கொண்டு அறையிலிருந்து வெளியேறினார். சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகம். போலீஸ் கமிஷனர் ராகவ மூர்த்திக்கு முன்பாய் Kathiresh, Sathyanarayanan, forensic chief officer Gurunathan நின்றிருந்தார்கள். கமிஷனர் முகத்தில் கோபமும் திகைப்பும் மாறி மாறி கேம்ப் போட்டன. 2 கைரேகைகளும் ஒத்துப்போகலை, இதுதான் ரிப்போர்ட் இல்லையா? கமிஷனர் கேட்ட கேள்விக்கு குருநாதனின் தலை ஆமாம் போட்டது. அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் கிராஸ் செக் பண்ண பார்த்தீங்களா? பார்த்தேன் சார். பெங்களூரில் ஒரு தடவையும் மெட்ராஸ் வந்து சேர்ந்ததும் நம் லேபில் ஒரு தடவையும் கிராஸ் செக் பண்ணி பார்த்தேன் சார். கொலைகள் நடந்த இடத்தில் கண்டு எடுக்கப்பட்ட காயத்ரியின் கைரேகை பதிவுகளோடு வர்ணாவின் கைரேகை பதிவுகள் ஒத்து போகலை. கொஞ்சம் கூட ஒத்து போகலையா? 1% கூட ஒத்து போகலை சார். கமிஷனரின் பார்வை இப்போது சத்யநாராயணன் மீது நிலைத்தது. மிஸ்டர் சத்யநாராயணன், இப்போ உங்கள் ஸ்டேட்மெண்ட் என்ன? வர்ணா வேற காயத்ரி வேற என்கிற ரிப்போர்ட்டை அக்ரி பண்ணுறீங்களா? இல்லை அது வர்ணா கிடையாது காயத்ரின்னு நிரூபிக்க வேறு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறீங்களா? சத்யநாராயணன் தோள்களை குலுக்கியபடி பெருமூச்சு விட்டான். I agree with forensic report sir. கைரேகை பதிவுகள் என்றைக்குமே தப்பு பண்ணாது. எல்லாத்துக்கும் மேலாக காயத்ரியோட அப்பாவும் அம்மாவும் வர்ணாவை நேரில் பார்த்துட்டு இந்த பொண்ணு எங்கள் பொண்ணு காயத்ரி மாதிரியே இருக்காளே தவிர இவ காயத்ரி கிடையாதுன்னு எங்கள் காயத்ரி சாலமன் என்கிற இளைஞனோட ஊரை விட்டு ஓடிப்போனது உண்மை. அவனால் ஏமாற்றப்பட்ட அவள் மனமுடைந்து ரயிலுக்கு முன்னால் பாய்ந்து உயிரை விட்டது உண்மை. வருணா காயத்ரி மாதிரி இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை குற்றவாளியாக்க நினைக்கிறது தப்பு. மிஸ்டர் சத்யநாராயணன், இந்த காயத்ரி விவகாரத்தில் இருக்கிற மிகப்பெரிய குழப்பம் எது தெரியுமா? நீங்கள் உங்கள் ஸ்கூல்மேட் காயத்ரியை மயிலாப்பூர் தெப்பக்குளம் பக்கத்தில் பார்த்து பேசியிருக்கீங்க. அவளும் உங்களை அடையாளம் தெரிஞ்சிட்டு பேசியிருக்கா. அதுக்கப்புறம் அடையார் டெர்மினல் பஸ் ஸ்டாப்பில் மறுபடியும் காயத்ரியை பார்த்துருக்கீங்க. ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் கூல்ட்ரிங்க்ஸும் குடிச்சிருக்கீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்படின்னா நீங்கள் பார்த்தது பேசினது எல்லாமே காயத்ரி தானா? ஆமாம் சார். காயத்ரியோட அப்பாவும் அம்மாவும் காயத்ரி தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டதா சொல்லிகிட்டு இருக்கிறது தப்பு தானே? தப்பு தான் சார். காயத்ரி உயிரோடு இருக்கான்னு நான் சொன்னதை அவளோட அம்மாவும் அப்பாவும் நம்பலை. பட் காயத்ரி உயிரோடு இருக்கிறாங்கிறது உண்மை. அவள் புண்ணிய கொடியையும் கன்னியலாலையும் ஜெயலட்சுமியும் கொலை பண்ணது உண்மை. காயத்ரி மாதிரியே இருக்கிற வர்ணாவுக்கும் இந்த 3 கொலைகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பது ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டால் கிடைச்சிருக்க உண்மை. இந்த 3 உண்மைகளையுமே வச்சுக்கிட்டு நாம் அடுத்தபடியாக எடுக்க போகிற நடவடிக்கை என்ன தெரியுமா? சொல்லுங்கள் சார். காயத்ரியை கண்டுபிடிக்க தீவிரமான முயற்சிகளை எடுக்கணும். அவள் இந்த மெட்ராஸுக்குள்ளே தான் எங்கேயாவது பதுங்கி இருக்கணும். இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கும் ஷேடோ ஸ்குவாடை சிட்டிக்குள்ளே ரகசியமாக களம் இறக்குனா காயத்ரியை ஸ்மெல் பண்ண முடியும். அந்த ஷேடோ விங்கில் நீங்கள் 3 பேரும் ஜாயின் பண்ணிக்கணும்னு நான் விரும்புகிறேன். எஸ் சார் என்றார்கள் 3 பேரும். வாரம் ஒன்று கரைந்து போயிருக்க அன்றைய வெள்ளிக்கிழமை காலை பொழுது பெங்களூரில் பூ மாதிரி மலர்ந்து கொண்டிருந்தது. அம்சவர்தன் காலை பேப்பரை காப்பி குடித்தபடி மேய்ந்து கொண்டிருக்க வாசலில் காலிங் பெல் கூப்பிட்டது. வர்ணா, யாருன்னு பாரு. அம்சவர்தன் குரல் கொடுக்க சமையல் அறையில் வேலையாய் இருந்த வர்ணா வியர்வை முகமாய் வெளிப்பட்டு கதவை நோக்கி போனாள். கதவின் தாழ்பாலை விலக்கினாள். வெளியே சத்யநாராயணன். உதட்டில் பெரியதாய் புன்னகை. குட் மார்னிங் என்றாள். வருணா பதிலுக்கு குட் மார்னிங் சொல்லாமல் தலையை சாய்த்தபடி கேட்டாள். என்ன வேணும் உங்களுக்கு? கொஞ்சம் பேசணும். இனியும் என்ன பேசணும்? நான் தான் காயத்ரி இல்லைன்னு முடிவாயிடுச்சே. அது போலீஸுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ காயத்ரி தான். அவள் திரும்பி பார்த்து கணவனை நோக்கி குரல் கொடுத்தாள். என்னங்க, இந்த ஆளை என்னன்னு வந்து கேளுங்க. மறுபடியும் டார்ச்சர் பண்ண வந்திருக்கார். அம்சவர்தன் கையிலிருந்த பேப்பரை கோபமாய் வீசிவிட்டு எழுந்து வந்தான். சத்திய நாராயணனை நெருங்கி அவனுடைய முகத்தில் உஷ்ணமாய் மூச்சு விட்டான். என்ன கலாட்டா பண்ண வந்திருக்கியா? சில உண்மைகளோடு வந்திருக்கேன். உன்னோட ஓட்ட ஒடுசல் உண்மைகள் எதுவும் எனக்கு வேண்டியதில்லை.
You get lost. சத்யநாராயணனின் கழுத்து பாகத்து ஷர்ட்டை எட்டி பிடித்து கசக்கினான் அம்சவர்தன்.